ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்துலாமா? மஷ்ரூம் வந்து 2 பாக்கெட் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பாஸ்மதி ரைஸ் 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். தக்காளி 1, வெங்காயம் 1, கொத்தமல்லி இலை, புதினா இலை, காரத்துக்கு பச்சை மிளகாய் 2, பட்டை, ஏலக்காய், லவங்கம், சோம்பு. தண்ணி வந்து ஒரு கப்புக்கு 2, மொத்தம் 4 தண்ணி. இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? நான் இன்றைக்கி டப்பர்வேர் இன்ஸ்பயர் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கணும். போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அடுத்து பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கணும். இப்போ பெரிய வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி போட்டு வதங்கிக்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மஷ்ரூம் போட்டுக்கணும். போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து கொத்தமல்லி இலை, புதினா இலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு வந்து உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு மூடி வச்சுக்கணும். அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, சூப்பராக பிரியாணி வந்து வெந்திருக்கு, நல்லாவும் வந்திருக்கு. Salem cooking time சேனலில் like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.